ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா Vellore Sunday Market தாங்க வந்திருக்கோம். சில ப்ராடக்ட்லாம் கவர் பண்ணி போடலாம்னு சொல்லிட்டு நம்ம என்னென்ன ப்ரைஸ்க்கு என்னென்ன ப்ராடக்ட் பார்த்துருக்குன்ற வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்துட்டே வாங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இங்கே நீங்களும் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்டு நம்ம என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த டூல்லாம் நிறையவே இருந்துச்சு. பட் இங்கே பல்லாவரம் விட நிறையவே இருக்குது இங்கே ப்ராடக்ட்டு சிலது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புக்ஸ்லாம் வந்து கேஜி கணக்கில் கொடுத்துட்டு இருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஸ்லீப்பர்ஸு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 150, 200, 100 ரேஞ்ச் அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் அந்த குழந்தைங்க யூஸ் பண்ணுற சைக்கிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கு 1300லேருந்தே ஸ்டார்டிங் இருக்குது. அதுக்கப்புறம் யூஸ்வலாக நீங்கள் இதை பல்லாவரத்துலேயே கூட பார்த்துருப்பீங்க, இதெல்லாம் அந்த மசாஜ் பண்ணுறது அந்த மாதிரி. அதுக்கப்புறம் இங்கே அந்த பைக் மெக்கானிக்கு அவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக ஆகிற மாதிரி நிறைய திங்ஸ் இருக்குது இங்கே. அந்த பேர் பார்ட்ஸு பைக்கோடது அந்த மாதிரின்ட்டு. பட்டு நான் போன டைமிங் வந்து தப்பாக போயிட்டேன். ஆக்சுவலாக வந்து ஒரு 3 o'clock 4 o'clock அந்த மாதிரி போயிட்டேன். சில கடைங்க மட்டும்தான் இருந்துச்சு, சில இதெல்லாம் நிறையவே காலி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் மார்னிங்கே போயிடுங்க. நான் வீடியோவோட கடைசி பார்த்துட்டே வாங்க, உங்களுக்கு நிறைய நியூஸ் பார்த்து தெரிஞ்சுப்பீங்க. அண்டு இங்கே ஒரு யூபிஎஸ் ஒன்று இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பம்பு உங்க பார்த்துருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போது ஒர்க்கே ஆகலை. பட் ஆனால் அது 400 சொல்கிறாரு, ரொம்ப ஹைங்க. அப்புறம் இது என்ன ப்ராடக்ட்டுன்னு தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். பார்க்க நல்லா புதுசாக இருந்துச்சு. பட் இது ஏதோ இன்புட் கொடுத்து அவுட்புட் எடுக்கிற மாதிரி இருக்குது. அது என்னன்னு தெரியல. தெரிஞ்ச வீடியோ பார்க்குறவங்க யாருன்னா கமெண்ட் பண்ணிட்டு போங்க இது என்னன்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கீபோர்டு சிலது, அந்த அப்புறம் ஐஃபை சிஸ்டமோடது அந்த இதெல்லாம் இருந்துச்சு. பழைய ரேடியோ எல்லாம் உடச்சி போட்டு வச்சுருக்காங்க. பட் ஓரளவுக்கு நீட்டாக இருந்துச்சுன்னா பார்க்கலான்னு பார்த்தேன், சில ப்ராடக்ட் வாங்கலான்ட்டு. அதுக்கப்புறம் இந்த லைட்லாம் வந்து 100, 150 அந்த ரேஞ்சுக்கு கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த இருட்டில் போகும்போது தலையில் மவுண்ட் பண்ணுற மாதிரி டைப் அது. இவர்கிட்டயே அந்த ட்ரிம்மர் அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க 150 ருபீஸ்க்கு பல்லாவரமில் கூட. அப்புறம் இந்த இதெல்லாம் ஸ்பேனர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா செட்டு 450, 500, 600 அந்த ரேஞ்சுக்கு இருக்குது. வெயிட்டேஜ் பொறுத்து இப்போ பண்ணி தராங்க இதெல்லாம். அதுக்கப்புறம் ரிஞ்சு இந்த மாதிரி டைப்பு நிறையவே இருந்துச்சு. ஸ்பேனர்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் பார்த்துருக்கேன். பட் இங்கே நிறையவே இருக்குது. அதுக்கப்புறம் அடாப்டர்லாம் கொஞ்சம் 50 ருபீஸ் 100 ருபீஸ் கொடுத்துட்ருக்காங்க. பட் இந்த அடாப்டர் எல்லாமே லோக்கல் பிராண்டு தான் இருக்குது இங்கே. பட் ஓரளவுக்கு மீடியமாக இருக்குமான்னு பார்த்தேன். நம்ம தேடி பார்த்தோம் அந்த மாதிரி கடை சாம்சங்கில் ஒன்று பார்த்தேன் இதை. அப்புறம் மீதி எல்லாமே ரொம்ப ஓல்டு தான். பட்டு லேட்டஸ்ட் மாடல் எதுவும் இல்லை. ஃபாஸ்ட் சார்ஜர் மாதிரி அப்புறம் த்ரெட்டு அந்த மாதிரி இருக்குது நிறைய. அப்போ இந்த ஸ்பீக்கர் பார்த்துருப்பீங்க. பட் இது தேட்டர்ஸ்லாம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க, பழைய தேட்டரில் அந்த மாதிரி. பட் இங்கே இருந்துச்சு. அது 300 சம்திங் சொன்னாங்க. அது 2 பீஸாக எடுத்தால் கம்மி பண்ணி தரேன் அப்படின்ட்டு. அப்புறம் டிவிடி ஒரு ரெண்டு இருந்துச்சு. பட் இன்றைக்கி எலக்ட்ரானிக்ஸ் வந்து கம்மியாக தான் இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுதுங்க. நான் ஒரு ஆல்மோஸ்ட் லாஸ்ட் ஒரு டைம் போயிருந்தேன். அப்புறம் இப்போது செகண்ட் டைம் போகிறேன் நான். பட் டைமிங் தப்பாக போயிட்டேன். பட் இது 1500 சொல்கிறாங்க அந்த மாதிரி இதுவே ப்ரொஜெக்டரு. இது 4000 3000 சொல்கிறாங்க. பட் இட்டாச்சியில் எப்படி இருக்குன்னு தெரியல அப்படின்றாரு அவர். அவர் சேல் பண்ணுறவரே கண்டிஷன் தெரியாதுங்க, இருக்கிற கண்டிஷன் தான் அப்படின்ட்டு.
பட் 4000 3000 அந்த ரேஞ்சுக்கு சொல்கிறாங்க. பட் நான் ஒர்க்கிங் கண்டிஷனே அந்த ரேஞ்சுக்கு சொல்கிறாங்க. அப்புறம் இது 1000 ருபீஸ் ஆகும். இது இந்த பீஸ் வந்து 1000 ருபீஸ்க்கு நான் ஷாக் ஆகி அப்படியே வச்சுட்டு வந்தேன். இந்த ஸ்பேர்ஸ்லாம் நிறையவே கிடைக்கும். இந்த இரும்பு ஐட்டம், சைலன்சரு, வீலு, அப்புறம் உள்ளே வர அந்த ரொட்டேட் பண்ணுற சில ஸ்ப்ரிங்கு, அந்த மாதிரிலாம் நிறையவே இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஃபோக்கஸ் லைட் வந்து 350 சொன்னாங்க. இந்த பெருசு வந்து பார்த்திங்கன்னா 600 வருதான். 500 to 600 அந்த ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. இதை பார்த்தாலே தெரியும். சிலர் வந்து நிறைய இந்த பேக் பண்ணிகிட்டு இருந்தாங்க, சிலர் வந்து காலி பண்ணிகிட்டு இருந்தாங்க ஷாப்பை. நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் மார்னிங் 5 o'clock போயிடுங்க. 5 to 2 இல்லை 3 o'clockலாம் எல்லாமே காலி பண்ணி க்ளோஸ் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படின்ட்டு. நான் லாஸ்ட் டைம் போகும்போது நிறையவே இருந்துச்சு ஷாப்பு. பட் இந்த முறை இல்லை. நீங்கள் லாஸ்ட் வீடியோ பார்த்துட்டே வாங்க. நான் என்ட்ரன்ஸில் மட்டும்தான் இருந்துச்சு ஷாப்பு. அது உள்ளே போக போக ஷாப்பே இல்லை, எல்லாமே க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. நீங்கள் பார்த்து தெரியும். இங்கே ஒரு VHS ஒன்று இருந்துச்சுங்க. அதை கவர் பண்ணேன். பட் வீடியோவில் ரெக்கார்ட் ஆக்க காணும். பட் கேன்சல் ஆயிடுச்சு. பட் சின்ன ஷார்ட்ஸ் மட்டும் போயிட்டுருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோ. நேஷ்னல் ஒன்று இருந்துச்சு, அது நல்லா ஒர்க்கிங் கண்டிஷன் மாதிரி இருந்துச்சு. சூப்பராக அந்த ஹெட்டெலாம் கூட நல்லா அந்த சைடில் தெரியும் உங்களுக்கு. பட் அது 4000 சொன்னாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு இது சரி வேணுன்றவங்க பாருங்கள். நிறைய பேர் VHSலாம் கேட்டிருந்தீங்க, வேலூர் மார்க்கெட்டில் இருக்குது, வேணுன்றவங்க பாருங்கள். அப்புறம் இந்த சோனி ஸ்பீக்கர் ரொம்ப ஹெவிங்க, 500 சொல்கிறாங்க. ஆனால் வீட்டு நல்லா இருந்துச்சு பார்க்க. வேணுன்றவங்க பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் சிலது ஷாப்பில் இந்த மாதிரி குப்பை மாதிரி சிலதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. பட் இதெல்லாம் வாங்குவாங்களான்னு தெரியல. நோக்கியாவோட சார்ஜர் ஒன்று பார்த்தேங்க, 1100 அது வேணுன்றவங்க பாருங்கள். நம்மக்கிட்டே இருக்குது ஆல்ரெடி. தேவைப்படுறவங்க போயிட்டு செக் பண்ணி எடுத்துங்க. பல்லாவரமில் சில இதெல்லாம் கிடைக்க மாட்டேதுங்க. ஆனால் ஓப்பனாக சொன்னால் இங்கே வந்து சில ப்ராடக்ட் கிடைக்குது, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இங்கே பார்த்தா தெரியும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக காலி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஷாப். நான் ஃபஸ்ட் டைம் போகும்போது இதெல்லாம் ஷாப்பாக இருந்துச்சு. நீங்கள் பார்த்தா தெரியும், எடுத்து பேக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் இங்கே ஒரு ப்ரொஜெக்டர் ஒன்று லாஸ்ட் டைம் போனப்போ பார்த்தேன். இப்போ ஓல்டு ப்ரொஜெக்டர் ஒன்று, ஸ்லைடு டைப்பு. அது பார்க்கலான்னு சொல்லிட்டு போனால் அங்கே இல்லை, இவரும் காலி பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிவிட்டு நம்ம வேறு வழி இல்லாமல் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாக ஷாப்பாக தான் இருக்கும். இங்கே எடுத்து பேக் பண்ணிகிட்ருக்காங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் கூட ஷாப்பாக தான் இருக்கும் மொத்தமாக. இந்த பல்லாவரமில் எப்படி அந்த எண்ட் டு எண்டு இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். பட் இங்கே வந்து மொத்தமாக காலி பண்ணிட்டேன், வெறிச்சோடி கிடக்கு. பட் அங்கே உள்ளவங்க கேட்டேன் நான், மார்னிங் தாங்க ரொம்ப ஆக்டிவாக இருக்கும், பட் ஈவினிங் வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. 2 மணி 1 மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க, 3 மணிக்கெலாம் ஒன்றுமே இருக்காதிங்க அப்படின்ட்டாங்க. இந்த மாதிரி ரீயூஸ் டயர்ஸ் ஒன்றா இருக்குது. இந்த மாதிரி பார்த்து நீங்கள் செக் பண்ணி வாங்கலாம். ரொம்ப இதுவாக டேமேஜாக இருக்கிற டயரு அந்த மாதிரி போட்டிருக்காங்க.
ரீயூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஏணி இந்த மாதிரி ஐட்டம்லாம் மூங்கில் சம்மந்தப்பட்ட நிறையவே இருக்குங்க. ஒரு ஸ்ட்ரீட் ஃபுல்லாமே அந்த மாதிரி தான் இருக்குது. அதெல்லாம் வந்ததுக்கு இது ஒரு ஸ்வீட்டு இவர் பார்த்த ஹோம் மேட் பண்ணி இது விற்றுட்ருக்காரு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நான் சும்மா ஒரு ட்ரை தான் பண்ணேன். பட் நானே ஒரு 60 to 70 rupees கிட்ட நானே வாங்கிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன். ஜஸ்ட்டு இந்த தேங்காய் இதுதான் சாப்பிட்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் நானும் ஒரு கவரில் வாங்கிட்டு வந்தேன். அதை நான் லாஸ்ட்டில் போடுறேன் நான் உங்களுக்கு. அப்புறம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, எல்லாமே எடுத்து பேக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி, வீடியோ எடுக்க வந்து ரொம்ப அப்செட் ஆயிடுச்சுங்க. நான் நிறைய கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். சரி, பொங்கலுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு அதுக்கு வந்ததுக்கு இந்த ஸ்வீட் மட்டும் வாங்கிட்டு அப்புறம் நம்ம கிளம்பியாச்சு. நீங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த கோலமாவெலாம் நிறையவே பார்த்தேன் நான். நெக்ஸ்ட் டைம் போகிற மாதிரி இருந்தால் மார்னிங்கே போயிட்டு கவர் பண்ணி போடுறேங்க. ஹாப்பி பொங்கல். சேஃபாக எல்லோரும் பொங்கல் செலிப்ரேட் பண்ணுங்கள். இந்த கோலமாவெலாம் நிறையவே இருக்குது. வேணுன்றவங்க பொங்கலுக்கு போயிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.